மனுஷன் இந்த உலகத்திலே சமாதானமற்றவனாக, சந்தோஷமற்றவனாக, ஆறுதலற்றவனாக இருக்கிறான். அதனால்தான் சமாதானத்திற்காக எதையும் கொடுக்க தயாரான ஒரு நிலைமையிலே அநேகமான ஜனங்கள் இருக்கிறார்கள். ஏராளமான பணத்தை செலவழித்து இதிலே சமாதானம் கிடைக்காதா, அதிலே சமாதானம் கிடைக்காதா என்று அலைமோதுகிறார்கள் மனுஷர்கள். தேவன் அந்த சமாதானத்தை எங்கே வைத்திருக்கிறாராம்? ஜெப வீட்டிலே வைத்திருக்கிறாராம். தேவன் அந்த சமாதானத்தை எங்கே வைத்திருக்கிறாராம்? அவருடைய பரிசுத்த ஆலயத்திலே வைத்திருக்கிறார். காரணம் என்ன? இந்த ஜெப வீட்டிலே தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை நடக்கிறது. அது பரலோகத்தில் நடக்கூடியதான அந்த ஆராதனையின் நிழலுக்கு, சாயலுக்கு ஒத்ததான ஒரு ஆராதனை இங்கு நடக்கிறது. அந்த ஆராதனையிலே தேவன் வீற்றிருந்து பரிசுத்த ஆவியானவரை கொண்டு ஒரு பயங்கரமான கிரியை ஒவ்வொருக்குள்ளும் நடப்பிக்கிறதுனாலேயே அந்த பாவ மனுஷனுக்குள் இருக்கக்கூடியதான சஞ்சலம், அந்த பாவ மனுஷனுக்குள் இருக்கக்கூடியதான சமாதான கேடுகள், அந்த பாவ மனுஷனுக்குள் இருக்கக்கூடியதான ஒரு நிச்சயமற்றதான, ஒரு நிம்மதியற்றதான, ஒரு சோர்வு நிறைந்ததான ஒரு வாழ்க்கை, இவை எல்லாமே மாற்றப்பட்டு அந்த மனுஷன் சமாதானமாக ஜீவிக்க முடிகிறது.